பயணம் அப்படிங்கிறது காலையிலேயே சொன்ன மாதிரி அவ்வளவு சுலபமானது கிடையாது. அது ஒரு பெண்ணுக்கு. கந்தர்வன் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் ஒரு கவிதை சொல்லியிருப்பாரு, நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை. இவ்வளோ பெண்கள் ஞாயிற்றுக்கிழமை நாள்ல வந்து உட்கார வச்சிருக்கிறாங்களே, அதுவே ஒரு மிகப்பெரிய சக்சஸ். ஏன் இவ்வளோ பேர் வந்து உட்காந்துருக்கோம்? யாருமே காரணம் கிடையாது, நம்ம குழந்தைகள் மட்டுமே காரணம். சங்கீதா பேசும்போது சொன்னாங்க, நம்ம குழந்தைகளுக்கு நேரத்தை கொடுக்குறோமா அப்படின்னு. ஐயோ, நான் என் குழந்தை கூட தானங்க தினம் இருக்கிறேன், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவளோட தான் இருக்கேன். இல்ல இல்ல, சாயந்தரம் ஸ்கூல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் அவளோடவே தான் இருக்கேன். ஆமாங்க, நான் ஒரு பக்கம் செல்ல பார்த்துட்டு கொண்டிருப்பேன், அவங்க ஒரு பக்கம் செல்ல பார்த்துட்டு கொண்டுட்டு இருப்பாங்க, அவளோட தாங்க இருக்கேன். ஆனா அவங்க சொன்னது குவாலிட்டி டைம். நீங்க அரை மணி நேரம்னாலும் அந்த குழந்தையோட விளையாடுறது தான். என்னங்க அவளோட விளையாடுறது, என்னங்க அவனோட விளையாடுறது? ஒரு சிம்பிளா சொல்லலாம், நைட்டு படுக்கும்போது ஒரு தலைகணை அடிச்சுட்டு விளையாடுங்க, அவ்வளவுதான். தலையணை எடுத்து போட்டு அடிச்சுட்டு விளையாடுங்க, அவ்வளவுதான், சிம்பிள். நீங்க விளையாடி பாருங்க அந்த குழந்தைங்களோட. நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றது இல்லை அப்படிங்கிறது இதுதான், இந்த இடத்துல இருந்தா தொடங்குது. சின்ன சின்ன விளையாட்டுகளால விளையாடினா மட்டுமே குழந்தைங்களுடைய உலகம் அழகாகும். சரி, இதெல்லாம் தாண்டி அவங்க சொன்ன 3 விஷயத்தை தாண்டி இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன், கதை சொல்றது. ஸோ காலையில இவங்க 16 வருட பயணத்தோட இன்ட்ரோ போட்டிருப்பாங்க, அந்த வீடியோ போட்டிருப்பாங்க, அதுல கூட சொல்லியிருப்பாங்க, தாத்தா பாட்டிகளும் திண்ணையும் போனதுக்கு அப்புறம் கதைகள் நம்மை விட்டு நம் குழந்தைகளை விட்டு தூரம் போயிருச்சு அப்படின்னு. அது நிதர்சனம், அது உண்மை. வேற வழியே இல்லாம நாங்க கதைகளை கையில் எடுக்க வேண்டிய சூழல். எங்களால எவ்வளவு சொல்ல முடியும்? அதற்காக நாங்கள் ஒரு குழுவை உருவாக்கி இருக்கிறோம். நான், சங்கீதா, பூங்கொடி, அப்படி பூங்கொடிங்கிறவங்க அவங்க ஒரு கதை சொல்லி, நாங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு குழுவை உருவாக்கிறோம். வாட்ஸ்அப்ல கிட்டத்தட்ட 3 குரூப் 3000 பேர் கதைகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தினமும் சாயந்தரம் 5 மணிக்கு 5 to 6 மணிக்குள்ள டான் எங்களோட கதைகள் வந்துடும். சரி, அது எப்படியான கதைகள் அப்படின்னா, நான் முதலே சொன்ன மாதிரி பஞ்சதந்திர கதைகளோ தெனாலிராமன் கதைகளோ கிடையாது. இப்போ இந்த காலத்துல சமகாலத்துல எழுதப்பட்ட கதைகள். இப்படியான கதைகளை கொண்டு போய் யார்கிட்ட சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம்? பெற்றோர்கள் கிட்டையும் ஆசிரியர்கள் கிட்டையும் குழந்தைகள் கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறோம். சரி, எதுக்காக இந்த வேலை? எதுக்காக குழந்தைங்கிட்ட கதையை கொண்டு போய் சேர்க்கணும்? கதை மட்டுமே இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நமக்கு எல்லாருக்குமே காந்தியோட கதையை தெரியும். சின்ன வயசுல நாடகத்துல ஹரிச்சந்திராவோட கதையை கேட்டுதான் பொய் சொல்லாம இருந்தாரு காந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ கதை ஒரு மனிதனின் வாழ்க்கையை மாற்றி இருக்குது. நம்ம நாட்டுக்கு எப்படி சுதந்திரம் கிடைச்சதுன்னு கேட்டா காந்தி வாங்கி கொடுத்தார் அப்படின்னு சொல்லுவோம். காந்தி மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னா நம்ம நாட்டுல மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு யோசனை பண்ணி அகிம்சைங்கிற ஒரு முறையை கையில் எடுத்து அதற்கப்புறம் இங்க வந்து நம்மளுடைய மக்களுக்காக போராடி சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு புத்தகம் என்ன செஞ்சிருக்குது, ஒரு கதை என்ன செஞ்சிருக்குன்னா நம்மளுடைய வாழ்க்கையை மட்டும் மாத்தல, நமக்கு ஒரு நாட்டுக்கே சுதந்திரத்தையும் வாங்கி கொடுத்திருக்கு. எப்படி கதை சொல்லுவோம்? கதை முடியிற வரைக்கும் யாரும் பேசக்கூடாது பாத்துக்கோ, இடையில ஏதாவது பேசினா எனக்கு மறந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவோம். கதை முடியிற வரைக்கும் அந்த குழந்தை பேசவே கூடாது. கதை சொல்லல் அப்படிங்கிறது நம்ம விஷயத்தை கடத்துறது மட்டும் இல்லை, நமக்கும் குழந்தைக்குமான ஒரு உறவு அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன உறவு அப்படின்னா, சிந்துபாத் மாதிரி கதைகள் நீண்டு கொண்டே போகலாம். அவன் வளர்ற வரைக்கும் 21 வயசு வரைக்கும் 30 வயசு வரைக்கும் கூட அந்த கதை முடிவில்லாம இருக்கலாம். ஆனா நமக்கும் அந்த குழந்தைக்குமான உரையாடல் வழியாக நடக்கும் பாருங்க சில விஷயங்கள், அதை வந்து அடிச்சுக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா என்னோட பையன் இன்னைக்கு காலேஜ் போயிட்டான், இன்னைக்கும் அவனுக்கு எது நடந்தாலும் எனக்கு கால் பண்ணி சொல்லியே ஆகணும். ஏன் அப்படின்னா கதைகள் சொல்லும் போது அவன் சொல்லுவான், எங்க ஸ்கூல்ல இப்படி நடந்துச்சுமா, என்னோட ஃப்ரெண்ட் இப்படி பண்ணாமா. ஆனா நம்ம அதுக்கெல்லாம் இடமே கொடுக்க மாட்டோம். இடம் கொடுக்காம எங்க இந்த பிரச்சனை வரும் அப்படின்னா டீனேஜ்ல வந்து நிற்கும். என் பையன் எது சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க, என் பையன் போன்ல ரொம்ப நேரம் பேசுறான், என் பொண்ணு ரொம்ப நேரம் பேசுறான், ஆனா என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. நம்ம சின்ன வயசுல இடம் கொடுத்தோமா, டைம் கொடுத்தோமா? ஆனா வயசு ஒரு வயசுக்கு மேல வந்ததுக்கு அப்புறம் மட்டும் நம்ம கிட்ட வந்து நம்ம பையனோ நம்ம பொண்ணோ பேசுறோமா? ஸோ இந்த எதிர்பார்ப்பு எங்க தொடங்கணும்னா இங்க சின்ன வயசுல தொடங்கணும். இந்த வயசுல உங்க குழந்தைக்கான நேரத்தை, சரியான நேரத்தை கொடுங்க. நிறைய கதைகள் சொல்லுங்க. கதைகள் முடிக்கணும்னு நினைக்கவே வேண்டாம். இடையிடையே கேள்விகள் கேட்க சொல்லுங்க. நீங்களும் நிறைய கேள்விகள் கேளுங்க. கதைகள் தான் இந்த உலகத்தையே ஆண்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த இடம் ரொம்ப காலியா இருக்கு. ஸோ அந்த இடத்த நிரப்புனீங்கனாவே உங்க குழந்தைகளுக்கான எல்லாத்தையும் கொடுத்த மாதிரி அப்படின்னு நான் சொல்லுவேன்.